குறிஞ்சிப்பாடியினுடைய பேரூரினுடைய செயலாளர் நடராஜ் அவர்கள். அடுத்ததாக மயிலாடுதுறை ஒன்றிய தலைவர் சொக்கலிங்கம் அவர்கள்.
தமிழ்நாட்டில் மருத்துவர் சின்னையா அவர்களை கடவுளாக வணங்கி இந்தியாவிலே ஒரு தமிழ்நாட்டை மட்டுமல்லாமல் இந்தியாவை ஆளும் தகுதியுடைய ஒரு தலைவன் என்றால் அது நமது மருத்துவர் சின்னையா அவர்கள் மட்டும்தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இது ஒரு வார்த்தைக்காக அல்ல, இந்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட அமெரிக்க புற்றுநோய் சங்கத்தின் லூதர் எல் டெர்ரி விருது, உலக சுகாதார தலைவரின் சிறப்பு விருது, Director of General WHO World Health Organisation சிறந்த தலைமை பண்புக்கான விருது பெற்ற ஒரே தலைவன் இந்தியாவிலே நமது சின்னையா அவர்கள் மட்டும்தான். போலியோ ஒழிப்பு பிரதமர் பிரணப் முகர்ஜி அவர்கள் விருது வாங்கி கிட்டத்தட்ட பில் கிளின்டன் அவர்களே நேரடியாக வந்து சந்தித்து இந்த விருதை எனக்கு பிறகு ஒரு தலைமை பண்பு வாங்கியிருக்கிறீர்கள் என்றால் அது இந்தியாவிலே நீங்கள் தான் என்று உலக நாடுகளே போற்றும் அளவிற்கு வாழ்த்திய ஒரே தலைவர் நமது சின்னையா அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழுக்காக மட்டுமல்லாமல் 2013 ஓகே ஓகே இனப்படுகொலைக்காக ஐநா சபையில் குரல் கொடுத்த ஒரே தலைவர் அண்ணன் அவர்கள். மற்றும் கரிகால சோழன், ராஜராஜ சோழன் என்று அண்ணனை வணங்கி குறிஞ்சிப்பாடியில் 18 வார்டில் மொத்தம் 22,000 ஓட்டு, 21 பூத்து.
ஏம்பா, இது இந்த கூட்டம் ஏன் பெருமையை பத்தி பேசுறதுக்கு இல்லை.
ஓகே ஓகே
நம்ம என்ன செயல் திட்டம் 26ல எப்படி நம்ம ஜெயிக்க போறோம்?
ஓகே கண்டிப்பா.
ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை நிர்ணயிக்கக்கூடியவர்கள் இந்த அரங்கத்தில் இருக்கின்றார்கள். அவ்வளவுதான், ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன்.
ஓகே ஓகே கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
அது எப்படி நம்ம செய்யலாம்?
ஐயா இது வரைக்கும் 3000 வாக்காளர் அட்டை கொடுத்துருக்கோம் ஐயா, சேர்த்திருக்கோம் ஐயா குறிஞ்சிப்பாடி நகரத்துல. அது மட்டும் இல்லாம 25 பொறுப்பாளர் ஒவ்வொரு பூத்து வைஸா போட்டிருக்கோம் சின்னையா. 18 வார்டுலையுமே நீங்க என்ன சொல்றீங்களோ குறிஞ்சிப்பாடி தொகுதியை 2026 வெற்றி பெற்று பாமகவின் கோட்டையாக மாற்றி உங்கள் கையில் ஒப்படைப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்ணகரம் ஒன்றிய செயலாளர் ஜெகதீசன் அவர்கள், மரியாதைக்குரிய ஜெகதீசன். சுருக்கமாக.